உடல்நலக்குறைவால் 75 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மரணமடைந்தார். இதையடுத்து அன்று நள்ளிரவு முதலமைச்சராக பதவியேற்றார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். டிசம்பர் மாதம் இறுதியில் கடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலாவை ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். இதையடுத்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். நேற்று நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சட்டசபை தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனால் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து சசிகலா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக நியமிக்கப்படுவார் என அதிமுக தொண்டர்கள் தெரிவித்தனர். பிப்ரவரி 9ஆம் தேதி சசிகலா பதவி ஏற்பார் என்று கூறப்பட்டது. ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி மற்றும் சுதாகரன் இவர்கள் மீது உள்ள சொத்து குவிப்பு வழக்கு இன்னும் ஒரு வார காலத்தில் தீர்ப்பு வரும் நிலையில் உள்ளது. தீர்ப்பு வருகின்ற இந்த நிலையில் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்றால் அவருக்கு பாதகமாக தீர்ப்பு அமைந்துவிட்டால் அவர் முதலமைச்சர் பதவியை துறக்க வேண்டியிருக்கும். இதனை கருத்தில் கொண்டு நாளை பிப்ரவரி 7ஆம் தேதி அன்றே சசிகலா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பதவி ஏற்கப் போவதாக அதிமுக வட்டாரத்தில் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். தமிழக முதல்வராக பதவியேற்க உள்ள சசிகலா அவர்களை சமூக வலைதளங்களில் அனைவரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய லட்சிய திமுக தலைவர் டி ராஜேந்தர் அவர்கள் அவசர அவசரமாக சசிகலா முதல்வராவதற்கான அவசியம் என்ன என்று கேள்வியை எழுப்பினார். ஜெயலலிதாவின் மரணம் மர்மமாக இருக்கிறது என்ற சந்தேகம் உள்ளது. வெள்ளை அறிக்கை கேட்டுள்ளனர். இது பற்றி யாரும் பதில் சொல்லவில்லை, ஏன் கொடுக்கவில்லை என்று டி ராஜேந்தர் அவர்கள் கேள்வி எழுப்பினார். சசிகலா முதல்வராவதை ஜெயலலிதா ஆன்மாவை ஏற்காது எனவும் அவர் தெரிவித்தார். சசிகலா மீது சிலர் வெறுப்பு கொள்ளும் நிலையில் இருக்கிறது என்று கூறிய டி ராஜேந்தர் அவர்கள் மேலும் ஜனநாயகத்திற்கு விரோதமாக சசிகலா முதல்வராவதை பொதுமக்கள் விரும்ப மாட்டார்கள் என்றும் கூறினார். ஜெயலலிதாவிற்காகத்தான் மக்கள் ஓட்டு போட்டார்களே தவிர சசிகலாவிற்காக அல்ல. ஓ பன்னீர்செல்வத்தை முதல்வராக தேர்வு செய்தவர் ஜெயலலிதா அவர்களே. இப்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தை தள்ளிவிட்டு சசிகலா அவசர அவசரமாக முதல்வராவதன் காரணம் என்ன என்று டி ராஜேந்தர் அவர்கள் தன்னுடைய பேட்டியில் சசிகலாவை பற்றி கேள்வியை எழுப்பினார். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபில்மி பீட் தமிழ்.